நற்சொற்களையே பேசுவோம் என்ற நற்சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சமீபத்தில் எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணியை பார்த்தேன். அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய கையில் பெரிய ஒரு தழும்பு இருந்துச்சு. அந்த தழும்பை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க, சுடுநீர் வெந்நீர் கையில் பட்டு ரொம்ப அது பெரிய ஆறாத புண்ணாயிடுச்சு, அது ஆறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஆறிட்டு இருக்குது. பட் இப்போ கொஞ்சம் உள் காயங்கள்லாம் ஆறிட்டு பட் தழும்பு மட்டும் இருக்குது இன்னும், அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அவங்க ஆனால் ஒரு பெருமூச்சு கூட விட்டாங்க. நான் என்னாச்சு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த வெந்நீர் ஊற்றுன அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை இன்சிடெண்ட்டை நினச்சி நான் ரொம்ப நினச்சிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாயிட்டு திரும்பியும் நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க அப்படின்னாங்க. ஐயோ சாரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க, இந்த வெந்நீர் ஊற்றி இந்த தழும்பு ஆறிட்டே வருது, ஆனால் அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட் என்னால் மறக்கவே முடியல பாருங்களேன். அன்னைக்கு ஏதோ தவறுதலாக என் கையில் வெந்நீர் ஊற்றிட்டு, என் கையில் தண்ணீரை வெந்நீரை நான் வேணும் நான் ஊற்றிப்பேன், அது தெரியாமல் நடந்தது தானே. அது தெரியாமல் என்னுடைய கணவர் வந்து என்னை ரொம்ப சத்தம் போட்டுட்டாரு. அறிவு கெட்டவளே, உனக்கு எந்த வேலையும் கரெக்டாக செய்ய தெரியாது, இதை மாதிரி சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் நிறைய சொல்லி அன்றைக்கி ஒரே சத்தம். ஆனால் என்னுடைய கைக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு முதலுதவி செய்கிறதுக்கு அங்கே ஒருத்தரும் இல்லை. நானே அவஸ்தைப்பட்டு கத்தி தாங்க முடியாமல் நான் அதை சரி பண்ணினேன். அவர் சொற்கள் தான் அப்படியே மேல் மேலே வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த சொற்கள் தான் என்னால் இன்னும் எனக்கு அது ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரே ஷாக் ஆயிட்டு, இப்படி கூட இருக்கிறார்களா மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லலாம், என்ன ஒரு கொஞ்சம் பொறுத்து பார்த்து செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கும், அறிவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேறு வார்த்தைகள் கடும் சொற்கள் இருக்குல்ல, அது வந்து அவங்களை எப்படி இன்றைக்கும் அந்த அந்த மேலே உள்ள இந்த புண்ணு ஆறிட்டுனா கூட அந்த சொற்களான அந்த வடு வந்து அவங்களுக்கு இன்னும் ஆறவே இல்லை பாருங்கள். இதை தான் திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார், தீயினாற்சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு அப்படின்னு. எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடியே அதை எவ்வளோ புரிஞ்சிட்டு அந்த திருக்குறளுக்கு அவ்வளோ மகிமை உண்டுங்க. அவ்வளோ அருமையான அந்த திருக்குறள் வந்து இன்றைக்கும் அதை நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வரும் பொழுது அப்போ இந்த திருக்குறள் தான் அந்த நிகழ்ச்சியை அந்த திருக்குறளை ஞாபகப்படுத்துனுச்சு. ஆமாங்க, எந்த ஒரு புண்ணு வெளி புண்கள் கூட தீயினால் பட்ட புண்ணு கூட ஆறிடும், அதனுடைய வடுதான் இருக்க முடியும், உள்ள உள்ள அந்த காயங்கள்லாம் விரைவில் ஆறிடும்.
ஆனால் அந்த நாவினால் சுட்ட அந்த சொற்களுடைய வடு பாருங்களேன், கால காலத்துக்கும் அது மாறவே மாறாது அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக அந்த குறள் சொல்லுது பாருங்க. இப்போவும் அப்படிதாங்க. நிறைய பேர் நிறைய நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்மளுடைய கோபத்தால், நம்மளுடைய பொறுமை இன்மையினால் சில வார்த்தைகளை விட்டுறோம் பார்த்தீங்களா? அது வந்து அவ்வளோ ஒரு துன்பத்தை கொடுக்குது மற்றவங்களுக்கு அப்படிங்கிறது தாங்க உண்மை. இப்போ ஒரு நாள் சின்ன விஷயம், ஒரு கடைக்கு போயிருப்போம். கடைக்கு போயிட்டு ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கும் அந்த கடையில். அதுக்கு அந்த கடைக்காரரை பிடிச்சி சொல்லக்கூடாத வாக்குவாதங்களை பேசி அதை பிரச்சனையாக்கிட்டு வர்றது உண்டு. வீட்டிலையே இப்போ சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் டொமஸ்டிக் சர்வெண்ட்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, நம்ம வீட்டுக்கு ஆளுங்க. அவங்க ஒரு நாள் வரலனாலோ இல்லை ஏதோ ஒரு சமையலில் ஏதோ தவறாக பண்ணிட்டா கூட அந்த நம்ம அவங்கள சொல்கிற கடும் சொற்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்னுமே ஆறாமல் அந்த மனசில் வடுவாயிரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிடுறோம் இல்லைங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்ல. அதெல்லாம் காலங்காலமும் அது மாறாது. அப்படி என்ன கோவம் வந்து அந்த சொற்கள் நீங்கள் சொல்கிறதுனால என்ன ஆக போகிறது அப்படிங்கிறது தாங்க இந்த நாம் பார்க்க போகிறோம் இப்போ. அதாவது சில நேரங்களில் நம்ம கார்லேயே போயிட்டு இருப்போம் தான். நம்மளுடைய காரை வந்து நம்ம பொத்தி பொத்தி பாதுகாத்து நம்ம வச்சுருப்போம் தான், இல்லைன்னா சொல்லலை. டிரைவர் ஏதோ ஒரு கவனக்குறைவோ இல்லை எதிரில் வந்தவங்க கவனக்குறைவால் எதுலேயோ இடிச்சிட்டாலோ ஏதோ ஒரு சின்ன அங்கே நடந்துருச்சுன்னா, ஆஹா இதாவது இது வரைக்கும் நடந்துட்டு முடிஞ்சிச்சே அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்கு வராமல் என்ன ஆயிடுதுன்னா, அந்த டிரைவரை உடனே சத்தம் போட்டு என்ன உனக்கு புத்தி இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லி திட்டி, எப்படி போயிட்டுருக்க பாரு, இனிமேல் நீ வேலைக்கே வராத இப்படின்னு கடும் சொற்களை நம்ம பேசி அவர் அடுத்தது நிலைகுலியை வச்சுடுவோம். அடுத்தது அவர் கூட தானே நம்ம அந்த ட்ராவல் பண்ணி ஆகணும். அவர் மனசை அப்படியே கஷ்டப்படுத்திட்டா அந்த கஷ்டத்தோடையே தானே வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மறந்துடுறோம் இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறது. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் கணவன் மனைவியாக இருக்கட்டும், கணவன் வந்து மனைவியை சொல்கிற சொற்கள், மனைவி வந்து கணவனை சொற்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் அவங்க ஒரு கோவமாக இருக்கும்போதோ ஏதோ நினச்சி பார்த்தாங்க, இதெல்லாம் நம்மளை சொல்லிட்டாலே, இதெல்லாம் நம்மளை சொல்லிட்டாரே அப்படிங்கிறது அந்த காலங்காலமாக அது அந்த மனசில் பதிஞ்சு தானே போயிடும். அப்போ நம்ம ஒரு சொற்களை வாயிலேருந்து வரும் பொழுது ஏன் அந்த கடுஞ்சொற்களை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. நம்ம கடுஞ்சொற்கள் சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? எத்தவங்களுடைய மனசு தான் புண்படுமே ஒழிய அந்த செயல் திரும்பவும் நடந்துட போகுதா? இல்லை இல்லை. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ ஒரு ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்களோ இல்லை நம்ம வீட்டுக்கு ஏதோ திடீர்னு வர்றாங்க, அவங்க ஏதோ நம்ம விலை மதிப்பு பொருள் வச்சு தான் இருப்போம். ஒரு அந்த பொருளை கிட்ட போட்டு உடைச்சிடுறது. உடைக்கும் பொழுது அந்த நம்மளுடைய ரியாக்ஷன், நம்மளுடைய சொற்கள் இதெல்லாம் அவங்கள தாக்கிடும். அவங்க என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிடுவாங்க. இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், நம்மளுக்கு பிடிச்சமான சில விஷயங்கள் வந்து யாராவது விஷ் பண்ணிட்டாங்கன்னா அதை நம்ம வந்து அவங்களுக்கு கடும் சொற்கள் பேசுகிறது. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கும் பொழுது ஏதோ ஒன்று யார் மேலேயோ ஒரு கோவம் வந்துச்சுன்னா அதை பெரிய சண்டையாக்கி அதை கடும் சொற்கள்லாம் பேசுகிறோம்ல, அதெல்லாம் தேவைதானா அப்படின்னு யோசிச்சோம்னா அது தேவையில்லைன்னு நம்ம நிதானமாக இருக்கும் பொழுது தோணுங்க. ஏன் இந்த வார்த்தைகளை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த சொற்களை வாங்கினவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு காலத்துக்கும் அது வந்து அது மாறாத சொற்களாக மாறிடும் அப்படிங்கிறது தானே உண்மை. இப்போ சில பேரை பார்த்தீங்கன்னா அந்த காலையில் அந்த நியூஸ் பேப்பர் வரலன்னா கூட அந்த நியூஸ் பேப்பர் வரல வரலன்னு அந்த நியூஸ் பேப்பர் காரனை திட்டிட்டு வந்ததும் என்னய்யா நீ போடவே இல்லை, இவ்வளோ லேட்டாக்கிட்ட, என்னால் ஒன்றால் இப்படி ஆயிடுச்சு போயிடுச்சு வெஞ்சிட்டு. ஏன் அந்த அந்த நியூஸ் பேப்பர் போடுறவங்களும் ஒரு மனிதர்கள் தானே, ஏதோ ஒரு காரணம் இருந்திருக்கலாம், ஒரு நாள் லேட்டாகலாம். ஏன் அதை வந்து நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல? பால் ஒரு நாள் லேட்டாக வந்துச்சுன்னா தான் என்ன, அதுக்காக ஒரு சத்தம் போடுறது, அதுக்காக கடும் சொற்களை பேசுகிறது. இதை மாதிரி ஒரு தெருவில் அந்த தெரு குப்பையெல்லாம் எடுக்க வராங்களா, அவங்க ஒரு நாள் தவறுதலாக வரல அப்படின்னா சத்தம் போடுறது. இதை மாதிரி சில விஷயங்களை நம்மளால் அது திரும்பி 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 நம்ம மைண்டில் வந்துக்கிட்டே இருந்து அந்த சொற்களை அவங்கள பார்க்கும் பொழுது கடும் சொற்களால் பேசுகிறோம்ல, அதை அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால் எதுவும் கிடைக்க போகிறதில்லைங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இதுதான் திரும்பியும் அந்த திருக்குறளை நான் ஞாபகப்படுத்துகிறேன். தீயினாற்சுட்ட புண் உள்ளாறும் மாறாதே நாவினாற் சுட்டவடு அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ அருமையான குறளுங்க. அந்த சொற்கள் வந்து என்றைக்குமே வலுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிட்டு நாம் கடுமையான சொற்களை பேசுகிறத அவாய்ட் பண்ணிட்டு இனிமையான சொற்களையே பேசி மற்றவர்களுடைய மனசை சாந்தப்படுத்துவோம், நாமளும் சாந்தமாக இருப்போம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.